அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியியலில் இந்திய அரசு சட்டம் 1935 பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே தான், இதுக்கப்புறம் நம்ம இன்னும் 3 சட்டம் மட்டும் பார்த்தோம்னா இதோட இந்த வரலாறு இருக்குல்லையா, அரசியல் வரலாற்று பின்னணியே முடிஞ்சிருச்சு. இதோட அரசியல் வரலாற்று பின்னணி முடிய போகுது. ஏன்னா 1935 வந்துட்டோம், 1947 சுதந்திரம் கிடைச்சிடும், 1950 நம்ம இந்திய அரசு சட்டம் உருவாகிடும் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, சட்டன் கிளாஸ்க்கு போயிடலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம கிளாஸஸில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புனா என்னென்னு பார்த்துருக்கோம். அதன் பிறகு குடியரசுத் தலைவர்களோட பட்டியல் வந்து ஷார்ட்கட்டில் பார்த்துருக்கோம். அரசியல் வரலாற்று பின்னணி ஒன்று ஒன்றாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் முதல்ல ஆங்கிலேயர் வருகையில் தொடங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1773, திருத்த சட்டம் 1781, பிட் இந்தியா சட்டம் 1784, பட்டய சட்டங்களான 5 சட்டங்கள் 1786, 1793, 1813, 1833, 1853. அதன் பிறகு இந்திய சிப்பாய் கிளர்ச்சி 1857, இந்திய அரசு சட்டம் 1858, இந்திய கவுன்சில் சட்டம் 1861, மொத்தம் 3 இந்திய கவுன்சில் சட்டம் ஒன்று 1861, 1892, 1909, இது மூணுமே பார்த்தாச்சு. அதன் பிறகு இந்திய அரசு சட்டம் 1919 கிளியராக பார்த்துட்டோம். இதனை தொடர்ந்து போடப்பட்ட சைமன் குழுவை பற்றி போன கிளாஸ் பார்த்துருக்கோம். 1927 சைமன் குழு போன கிளாஸ் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க எல்லாம் இந்த வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்திய அரசு சட்டம். ஓகே, இந்திய அரசு சட்டம் 1935 பார்க்கறதுக்கு முன்னாடி வகுப்புவாத தீர்வுன்னு ஒன்று நடந்திருக்கும் 1932. அதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா ஒன்றும் இல்லை, வகுப்புவாத தீர்வுனா இப்போ தேர்தல் வைக்க போறாங்க, ஒவ்வொரு தொகுதி வந்து சட்டமன்றம் மாதிரி உருவாக்கிட்டாங்க. அதாவது ஆங்கிலேய இந்தியாவில், ஓகே, இந்தியா தன்னிச்சையாக இல்லை, ஆங்கிலேய இந்தியாவில் சட்டமன்றம் உருவாகுது. அந்த இந்தியாவில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு இப்போ எப்படி ஷெட்யூல் பிரித்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, அதே மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனால் இதை பற்றி இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடந்திருக்கும் இல்லையா? அதாவது ஆங்கிலேயர்களில் உள்ள அதிகாரிகளும் நம்ம தமிழ் தலைவர்களும், சாரி தமிழ் இந்தியாவோட தலைவர்களும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்களே இரண்டாவது வட்டமேஜை மாநாடு. அதில் இந்த வகுப்புவாத தீர்வை பற்றி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அதிகம் நடந்திருக்காது. இதுக்கு ஒரு வழியும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்தியர்கள் வந்து இதுமாதிரி எங்களுக்கு பிரிச்சு வேணும் அப்படின்னு இதை பற்றி அவங்க அதில் பேசியிருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிடுறாரு பிரிட்டிஷ் பிரதமரை என்ன பண்றாரு, இதை பற்றி ஒன்றும் பேச்சு நடக்கல, அதனால நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தீர்வு கொண்டுட்டு வருவாரு. வகுப்புவாத அவர் ஒரு ஷெட்யூல் பிரிக்கிறாரு. அதுதான் இந்த வகுப்புவாத தீர்வு 1932. ஜஸ்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க போதும். அது என்ன, முஸ்லீம்க்கும் இந்தியாவில் உள்ள ஐரோப்பியர் சீக்கியருக்கு தனி தொகுதி வழங்கணும். அதே மாதிரி தனி தொகுதியில் வந்து அந்த தனி தொகுதிக்கான தகுதிகள் இல்லாத ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பொது தொகுதியில போய் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பம்பாயில வந்து பல வகை உறுப்பினர்கள் 7 தொகுதிகளில் மராத்தியருக்கு கொடுக்குறாங்க. மராத்தியருக்கு பம்பாயில பல வகை உறுப்பினர் 7 தொகுதியில வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி தாழ்த்தப்பட்டோருக்குன்னு தனி தொகுதி கொடுக்குறாங்க. வர்த்தகம் தொழில், தோட்ட தொழிலாக பண்றாங்களா அவங்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்குது அப்படின்னு சொல்லி இந்த வகுப்புவாத தீர்வு கொடுத்துட்டாங்க. இதான் அவங்க வகுப்புவாத தீர்வு கொடுத்த நோட்டீஸ். இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இந்திய அரசு சட்டம் 1935 பார்க்கலாம். அது பிரிட்டிஷ் இந்தியாவில் ஒரு அரசாங்கம், ஓகே, ஒரு சட்டமன்றம் உருவாக்குறது தான் இந்த இந்திய அரசு சட்டம் 1935. இதுக்கு முன்னாடி 1919 இது மாதிரி இந்திய அரசு சட்டம் போட்டுட்டே தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த அரசியலை சீர்திருத்தம் பண்றாங்க, அவ்வளவுதான். இதான் ஆங்கிலேய இந்தியாவில் அரசியல் சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரியா, அதுக்காக தான் இந்த சட்டங்கள் அடுத்தடுத்து போடப்படுது. இதுல என்ன மெயின் பெனிஃபிட்னா, இந்த இரட்டை ஆட்சி முறைன்னு ஒன்று இருந்துச்சு, அது ஒழிக்கப்பட்டு தன்னாட்சி அந்தஸ்து வழங்கப்பட்டுச்சு. அதான் இப்போ தேர்தல், அதாவது தொகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க இல்லையா, அது மாதிரி வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சட்டம் தான் அரசாங்கம் அமைவதற்கு ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டத்தை அடித்தளமா வச்சுதான் நம்மளோட அரசாங்கமே இன்னைக்கு செயல்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எப்படி அவங்க ரெடி பண்ணாங்க? இப்போ எப்படி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் பார்ட்ஸ்ன்னு படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்ப 10 அட்டவணைகள், 321 விதிகள் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பார்ட்ஸும் ஆர்டிகல்ஸும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்திய அரசு சட்டம் 1919ன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் பிறகு போட்ட சட்டத்துல 10 அட்டவணைகள், 321 விதிகள் கொண்டதா இருந்திருக்கு. இந்த சட்டம் தான் அரசியல் அமைப்புக்கான வழிகாட்டி முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அரசியல் அமைப்புக்கான வழிகாட்டி முன்னோடின்னு கேட்டா எது? இந்திய அரசு சட்டம் 1935. ஓகே, ஒரு மாநாடு, வட்டமேஜை மாநாடுகள் நடக்கும் இல்லையா? அந்த வட்டமேஜை மாநாடோட இறுதியில வெள்ளை அறிக்கை அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருப்பாங்க ஆங்கிலேயர்கள். அந்த வெள்ளை அறிக்கையில ஆராய சொல்லி, இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லி ஒரு குழு ஒன்று அமைச்சிருப்பாங்க. அந்த குழு பேரு லின் லித்தோ பிரபு. அவரோட தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கும். ஓகே, அவரோட பேர் என்ன? லின் லித்தோ பிரபு. அவரோட தலைமையில ஒரு குழு அமைச்சு அதை ஆராய சொல்லியிருப்பாங்க. என்னத்த? வெள்ளை அறிக்கையை. இந்த குழு வந்து 18 மாதங்கள் வந்து ஆராயும். இந்த வெள்ளை அறிக்கையை பத்தி பரிசீலிச்சு ஃபைனலா 1934 நவம்பர் 11 அன்னைக்கு இது ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணும். அறிக்கைனா ஒன்றும் இல்லை, இவங்க எடுத்த இன்ஸ்பெக்ஷனை பாயிண்டா எழுதி கவர்மெண்ட்டை கொடுப்பாங்க. இப்போ இவங்க வந்து என்னைக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க? 1934 நவம்பர் 11 கொடுக்குறாங்க. 1935 ஆகஸ்ட் 4ஆம் தேதி அது வந்து மன்னர்கிட்ட ஒப்புதல், சரி ஓகே நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் பெறப்படுது. அதன் பிறகு இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது எப்போ? 1937 ஏப்ரல் 1ஆம் தேதி தான் நடைமுறைக்கு வரப்பட்டது. ஓகே, இதுக்கப்புறம் இந்த சட்டத்துல என்னென்ன பேசப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சட்டம் எதை பற்றி பேசுதுன்னா மாநில சுயாட்சி. மாநிலங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டுருச்சு. அதாவது தேர்தல் அதே மாதிரி சிஸ்டம் வந்து வச்சுட்டாங்க இல்லையா? மாநிலங்களுக்கு அந்தந்த மாகாண ஆளுநருக்கு இதனால மாநில சுயாட்சி கொடுத்ததுனால என்ன ஆயிட்டு, அந்த மாகாண ஆளுநர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் அதிகமாக வழங்கப்பட்டுருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே மாநிலங்களை வந்து மாகாணமா இருந்தது மாநிலங்களை ஒரு 11 மாநிலங்களா பிரிச்சிருப்பாங்கன்னு இதுக்கு முன்னாடி கிளாஸஸ்ல பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி அந்த மாநில ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட்டுருச்சு. அடுத்ததா வந்து அகில இந்திய கூட்டாட்சி. அகில இந்திய கூட்டாட்சினா இப்ப எப்படி கூட்டணின்னு சொல்றாங்க, அது மாதிரி அந்த மத்திய மாநில அரசுகள் கூட்டணி நினைச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து தமிழ்நாட்டிலையும் பிஜேபி இருப்பாங்க. தமிழ்நாடுங்கிறது மாநிலம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறது மத்தியம் இல்லையா? அவங்களுக்கும் நம்மளுக்கும் பிஜேபி வந்து காமனா இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி காங்கிரஸ் அப்படிங்கிறவங்களும் காமனா இருக்காங்களா? இதே மாதிரி கூட்டணி கூட்டாட்சி, அகில இந்திய கூட்டாட்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மத்தியில் இரட்டையாட்சி. மத்தியில் இரட்டையாட்சினா ஒன்றும் இல்ல, அதாவது மொத்தம் 11 இது சொன்னோம் இல்லையா அந்த மாநிலங்கள், அதுல வந்து ஒரு சில துறைகள் இருக்குல்லையா, ஒதுக்கப்பட்ட துறைகள், மாற்றப்பட்ட துறைகள் அப்படின்னு சொல்லி அந்த துறைகளை பிரிச்சுக்கிட்டாங்க இல்லையா? ஒதுக்கப்பட்ட துறை, ஆல்ரெடி ஒதுக்கப்பட்ட துறை, சில துறைகளை மாற்றம் செஞ்சிருக்காங்களா, மாற்றப்பட்ட துறைன்னு ஒதுக்கிட்டு அது ரெண்டுத்தையுமே தனித்தனியா ரூலிங் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒரே ஆள் பண்ணல, ஒதுக்கப்பட்ட துறைங்கிறது ஒரு டிபார்ட்மெண்ட், மாற்றப்பட்ட துறைங்கிறது ஒரு டிபார்ட்மெண்ட்னு இரட்டை ஆட்சி எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, இங்க கிடையாது, அதாவது மாநிலத்துல கிடையாது, மத்தியில்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. ஓகே, அடுத்தது சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு. அப்பெல்லாம் வந்து சிறுபான்மையினர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நிறைய டார்ச்சர் இருக்கும், நிறைய கொடுமைகள் படுத்துவாங்க, அவங்கள வந்து ரொம்ப தனியா வச்சிருப்பாங்க, அது இல்லாம அவங்கள அடிமைகள் போல நடத்துவாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம ஒரு எலெக்ஷன் இப்போ அப்பெல்லாம் வந்து ஓட்டு போட போறாங்க அப்படின்னா அங்கெல்லாம் அவங்க வரக்கூடாது, அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இவங்க நிக்க மாட்டாங்க, அது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கும் அப்ப. ஸோ அதனால இப்ப என்ன சொல்லிட்டாங்க, இந்த சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராம அவங்க எலெக்ஷன்லயும் ஓட்டு போடலாம், அவங்களுக்கான தொகுதியும் உண்டு, அதுக்கான தலைவர்களும் அவங்க இதுல இருந்து வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நெகிழ்ச்சி இல்லா சட்டம். நெகிழ்ச்சி இல்லா சட்டம் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, கூட்டாட்சி சட்டமன்றமும் உருவாகுது, மாநில சட்டமன்றமும் உருவாகுது, எல்லாமே உருவாகுது. ஆனா இந்த சட்டம் போட்டிருக்காங்களே இப்ப இந்த இந்திய அரசு சட்டம்னு, இந்த சட்டத்துல ஒண்ணு கூட கை வைக்க முடியாது நம்ம ஆளுங்க. யாரு நினைச்சா மாத்தலாம். இங்கிலாந்து பாராளுமன்றம் நினைச்சா மட்டும்தான் எதா இருந்தாலும் திருத்தம் செய்யலாமே தவிர இவங்க யாருமே எந்த சட்டத்தையும் சேஞ்ச் பண்ண முடியாது. அந்தந்த தலைவர்களா இருக்கலாம், அவ்வளவுதான். அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணி நடக்கலாம், அவ்வளவுதான். இப்படிதான் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுதான் நெகிழ்ச்சி இல்லா சட்டம். சரி, கூட்டாட்சி நீதிமன்றம். கூட்டாட்சி நீதிமன்றம்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து கூட்டணி வச்சுக்கலாம், அது மாதிரி எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டது. சுயேட்சை, அப்பெல்லாம் சுயேட்சை அரசுகள்னு இருந்தாங்க. சுயேட்சை அரசுகள்னா அரசு தலைமுறையில வந்திருப்பாங்களே அவங்களுக்குன்னு தனியா வந்து சுதேச அரசுகள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குன்னு தனியா போஸ்டிங், அதாவது தொகுதி வழங்கப்பட்டுச்சு. அவங்க விருப்பப்பட்டா இந்த சட்டமன்றம் கூட சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா அவங்க தனியாவே ஆட்சி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவங்க யாரை கேட்கணும்? இங்கிலாந்து பாராளுமன்றம் சொல்றதை அவங்க கேட்டுக்கணும். ஆனா இவங்க கூட சேர்ந்து கேட்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வாக்குரிமை விரிவாக்கம். வாக்குரிமை வாக்களிக்கிறது வந்து இத்தனை, அதாவது பெரிய பெரிய ஆளுங்க மட்டும்தான் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு இல்லையா? அதுல வந்து மக்கள்ல சில தகுதிகள் கொடுக்குறாங்க. இந்த தகுதிகள் எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால மக்கள் தொகையில ஒரு 10% பேர் வந்து இந்த தகுதிக்கு உட்பட்டவங்களா வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதனால நிறைய மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுறதுக்கான காரணமாக கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. இது வந்து எல்லாராலையும் கொஞ்சம் விமர்சிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாக்குரிமை விரிவாக்கம். அடுத்து ஈரரங்க சட்டமன்றம். ஈரரங்க சட்டமன்றம்னா நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு ஆட்சி நடக்கலாம், இரட்டை ஆட்சி முறை. அதாவது இரட்டை ஆட்சி முறை கிடையாது, மத்திய அரசு மாநில அரசுன்னா அந்த இதுக்குள்ளேயே இப்போ வந்து தமிழ்நாடுனா தமிழ்நாடுக்குள்ளேயே ஒரு மத்திய அரசு மாநில அரசு அது மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிஸ்டம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எங்கெங்க நடந்துச்சுன்னா மொத்தம் 11 மாநிலங்கள் பிரிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுல 6 மாநிலங்கள்ல நடந்திருக்கு அது மாதிரி. அடுத்தது அதிகார பங்கீடு. அதிகார பங்கீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்தந்த மத்திய அரசுக்கு இதான் வேலை, மாநில அரசுக்கு இதான் வேலை அப்படின்னு சொல்லி வேலையை பிரிச்சு கொடுக்கறது தான் இந்த அதிகார பங்கீடு. அதிகார பங்கீடுங்கிறது மத்திய பட்டியலுக்கு 51 இனங்கள், மாகாண பட்டியலுக்கு 54 இனங்கள், பொது பட்டியலுக்கு 36 இனங்கள்னு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்திய கவுன்சில் ஒழிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி ஒரு 3ல இருந்து 6 பேர் ஆக்கியிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி இந்திய கவுன்சில் அப்படின்னு ஒரு குழு படிச்சிருப்போம் இல்லையா, அவங்கள வந்து எடுத்துட்டாங்க. அவங்கள எடுத்துட்டு அவங்களுக்கு பதிலாக ஜஸ்ட் ஒரு ஆலோசனை குழுன்னு ஒரு 3ல இருந்து 6 பேர் வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்கவுங்க நாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த ஆங்கிலேயர்கள் இதுக்குள்ள தலையிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதன் பிறகு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை விரிவுபடுத்தல். அதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த வகுப்பு வாரி சிஸ்டம் வந்து விரிவுபடுத்துறதுக்காக தான் அந்த இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம் இல்லையா வகுப்பு வாரி தீர்வுன்னு அந்த கொண்டுட்டு வந்தது இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை விரிவுபடுத்துறது அந்த கான்செப்ட் தான். சரி, ஆனா இதுல வந்து ஒரே ஒரு டிராபேக் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீமுக்கு 3ல ஒரு பங்கு கொடுத்துட்டாங்க. பட் இதனால முஸ்லீம்களாம் அவங்க வந்து ரொம்ப ஃபேவரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டுச்சு. அடுத்து கூட்டு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது இப்போ எக்ஸாம் கமிஷன் இருக்குல்லையா, அது உருவாக்க அந்தந்த மாநிலத்துல கூட நீங்க தனியா உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம இந்தியாவோட வரவு செலவு பணங்களை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரதுக்காக மத்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டது. இது நம்ம இந்தியன் எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதாரத்துல பார்க்கலாம். ரிசர்வ் வங்கி 1935 தொடங்கப்பட்டதுன்னு அதுல படிச்சிருப்போம். அந்த பண வரவு செலவு கட்டுப்பாட்டுக்கு வரதுக்காக எப்ப இந்த சட்டத்துல தான் இது கொண்டுட்டு வரப்பட்டுச்சு, 1935. அடுத்தது மாநில சீரமைப்பு. இப்போ எப்படி நம்மளுக்கு ஆந்திரால தெலுங்கானா பிரிச்சாங்க, அதே மாதிரி அப்பயே சில பிரிப்புகள் பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பாம்பே மாகாணத்துல இருந்து சிந்து பகுதியை பிரிச்சிருக்காங்க, பீகார்ல இருந்து ஒரிசாவை இரண்டா பிரிச்சிருக்காங்க, பீகார் ஒரிசான்னு ரெண்டா பிரிச்சுட்டாங்க அதை. ஓகே, அடுத்து இந்தியால இருந்து பர்மாவை பிரிச்சுட்டாங்க. ஏமன் பிரதேசத்துல ஏடன் அப்படிங்கிறத பிரிச்சு பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்தியாவிலேருந்து பர்மா பிரிப்பு, இது ரொம்ப முக்கியமாக பேசப்பட்டுச்சு. இந்த சட்டத்தில் பர்மா வந்து இந்தியாவிலேருந்து பிரிக்கப்பட்டு ஹைதராபாத்ல ஒரு பகுதியான பேரார் அப்படிங்கிற மத்திய மாகாணத்தோட இணைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த சட்டத்தோட விமர்சனங்கள் சில வந்திருக்கு. அதாவது சில விமர்சனங்கள் பேசப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நேரு சொல்றாரு, இந்த சட்டம் machine with strong brake but no engine அப்படின்னு சொல்றாரு. மெஷினு நல்ல பிரேக்கோட தான் இருக்கு, ஆனால் அந்த மெஷின்ல இன்ஜினே இல்லை அப்படின்னு சொல்லிருக்காரு நேரு, விமர்சிச்சிருக்காரு. ஸோ இது வந்து அடிமைத்தனமான சாசனம் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு யாரு? நேரு. அதன் பிறகு இந்த இந்திய விடுதலை சட்டம் 1947ன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது வரைக்கும் இந்த சட்டம் தான் நீடிச்சிருக்கு. இந்த சட்டம் படி தான் இந்தியா நடந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1937ல இருந்து தேர்தல் நடைபெற்றிருக்கு. அதுல காங்கிரஸ் தான் பெரும்பான்மையான இடத்தை பிடிச்சிருக்காங்க. முதல் முறையா இந்த தேர்தலில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதோட இந்திய அரசியல் சட்டம் 1935 முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம டேரக்டா இப்ப நம்ம சொல்லிட்டாங்களே, இந்த இந்திய அரசியல் சட்டம் தான் இந்த இந்திய விடுதலை சட்டத்துக்கு, இந்திய விடுதலை சட்டம் 1947 முடிக்கும் இருந்திருக்குன்னு. ஸோ அப்சல்யூட்லி நம்ம அடுத்தது பார்க்க போகிறது இந்திய விடுதலை சட்டம் 1947. அதுக்கு முன்னாடி ஒரு இந்தியா, அதாவது இது சுதந்திர இந்தியான்னு இருக்கும். சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி உள்ள சட்டம் ஒன்று பார்ப்போம். ஸோ அதோட நம்மளுக்கு இந்த இந்தியா அரசியல் வரலாற்று பின்னணி முடிஞ்சிடும். இன்னும் 2 கிளாஸோட முடிஞ்சிடும். ஓகேயா? அதன் பிறகு நம்ம நம்மளோட இந்திய அரசியல் அமைப்புக்குள்ள போயிடலாம்.